ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்றேன் எங்கள் அப்பா கூட சேர்ந்து வீடியோவில்
தனியாக சாப்பிடணும்.
வீடியோவில்.
நீ என்னப்பா மார்க் வாங்கல? வந்துச்சா ரிசல்ட்டு?
இன்னும் வரல தாத்தா.
வரலையா? எப்போ வரும்?
அது ஸ்கூல் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் வந்துடும்.
நான் ரெண்டு பேரும் சேர்த்து நானே விருந்து வைக்கிறேன்.
ஆ சரி தாத்தா.
ஓகே. நீ முந்தி
கூட கொஞ்சம் கொஞ்சம்.
கிராமா. ஐ ஓகே ஆகாது.
திடீர்னு எங்கள் அப்பா வந்து சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. அதுவும் விக்கிக்கு தேவயானுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்கள் அப்பா வந்திருக்காரு ஊர்லேருந்து. ஊட்டிக்கு போன மறுநாளே வந்துட்டார் பாருங்க. ஊட்டிக்குலேருந்து நாங்கள் வந்த உடனே அவர் வந்துட்டார் எங்களை பார்க்கறதுக்காக. தேவயானி சூப்பர் மார்க் எடுத்திருக்காங்க. அதனால வந்து அவருக்காக அந்த பொண்ணுக்காக வாழ்த்துக்கள் சொல்றதுக்காக வந்திருக்காங்க.
பேத்திக்காக, பொண்ணுக்காகவா?
பேத்திக்காக வந்திருக்காரு. ஆமாம், பொண்ணுக்காக இல்லை, பேத்திக்காக.
பேத்திக்காக. ஆ ம்
ஆ.
அது மட்டும் இல்லை, எங்களுக்கும் நாக்கு செத்து போச்சு. காரஞ்சாரமாக செஞ்சோம், அவருக்கும் விருந்து வச்ச மாதிரி ஆகிப்போச்சு.
ம்
நாங்க தாத்தா.
வாழ்த்துக்கள். நல்லா நானூற்றி ஏழு மார்க் வாங்கியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நான் வந்து விருந்து வைக்கலான்னு பார்த்தேன், நீ எனக்கு வந்து விருந்து வைக்கிற, ரொம்ப சந்தோஷம். இன்னும் மேலும் மேலும் நல்லபடியாக மார்க் வாங்கி சந்தோஷமாக படிக்கணும். ஓகேங்களா?
ம் சரி தாத்தா.
ஓகே, பாய்.
அது உனக்கு வராது, அதனால பாய் சொன்னா சொல்லிட்டேன்.
சரி வாங்க, எல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிடுறேன். ஓகே, வாங்க எல்லாம் உட்காருங்க, சாப்பிட்லாம். நான் விருந்து வைக்க வேண்டியது நீங்கள் எனக்கு விருந்து வைக்கிறீங்க. வாங்க வாங்க உட்காருங்க, சாப்பிட்லாம் வாங்க.
மீன் குழம்பு நீங்கள் சாப்பிடுங்க தாத்தா, நாங்கள்
தேவயானா
ம்
அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம். மீன் குழம்பு உங்களுக்காக
ம் வந்துட்டார், இவர் வந்துட்டார்.
இந்தாங்க.
நீ நீ ஒரு மார்க் எடுப்பேன், நீ ஒரு மார்க் எடுப்பேன்.
ம் ரிசல்ட் வரலையா ஒன்றும்? நீ என்னப்பா மார்க் வாங்கல? வந்துச்சா ரிசல்ட்டு?
இன்னும் வரல தாத்தா.
வரலையா? எப்போ வரும்?
அது ஸ்கூல் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் வந்துடும்.
நான் ரெண்டு பேரும் சேர்த்து நானே விருந்து வைக்கிறேன்.
ஆ சரி தாத்தா.
ஓகே, நீங்கள் முந்திக்க வேணாம். ஓகே.
இப்படியா இப்படியா இப்படியா?
இப்படி வா, இப்படி வா, இப்படி வா.
ம்.
ம்
அந்த குழம்புலேருந்து தேடி கண்டுபிடிச்சி எங்கள் ரெண்டு பேரும் பெரிய பெரிய பீஸாக தந்துருக்கோம் மீன்.
அப்படியா?
ம் இந்தாங்க ஊற்றுங்க.
தாத்தா வீடா? மீன் வறுவல் போதும் போதும், எனக்கு போதும்.
ம் போதும் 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 போதும்
மீன் வறுவல் வேணும்.
என்ன தாத்தா? மீன் வறுவல்
போதும் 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 ரெண்டு போதும் போதும். ம்
போதும் போதும் போதும்.
ரொம்ப வேணாம்.
கூட.
நாட்டுக்கோழி கிரேவி. தான் தாத்தா.
நல்லா கறியாக பார்த்து வை, அப்போ தான் ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு.
ம்
மெல்ல
ரொம்ப நிறைய இருக்கு.
நம்ம வயசானவங்கள்ல மெல்லணும்ல.
ம்
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக
குழம்பு ஊற்றாத, வெறும் கறி மட்டும் வை.
போ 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 போ.
ஆ ஆ ஆ ஆ கொஞ்சமாக
விக்கி நீ சாப்பிடலாம் வா.
சாப்பிடுங்க.
சரி,
ம் நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இது இது அதிகமாக இருக்கும் கிராமா.
கொஞ்சம் கொஞ்சம்.
நானூற்றி ஏழு மார்க்கு என் பேத்தி, நானூற்றி ஏழு மார்க்கு என் பேத்தி வாங்கியிருக்கிறா போல. ரொம்ப சந்தோஷம். மேலும் மேலும் நல்லா படித்து நல்லபடியாக நல்ல மார்க் வாங்குவோம். ஓகேவா?
சரி தாத்தா, நீங்கள் சாப்பிடுங்க.
ஓகே, சாப்பிடுங்க, எல்லாம் சாப்பிடுங்க. வாங்க சாப்பிடலாம். வா வா விக்கி வா சாப்பிடலாம்.
நீங்கள் சாப்பிடுங்க தாத்தா.
எங்கள் அட்வான்ஸுக்கு மார்க் வாங்குறதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் நானே மீன் சாப்பிடுவேன்.
உங்களுக்கு அட்வான்ஸ் மார்க் வாங்க சொல்லி.
ஆ ஓட்டிக்கோ.
ஓகே, ஆகாது. விக்கி டைம் ஆச்சு, வாப்பா போகலாம், டைம் ஆச்சு.
ஆ
இப்போ போதும் போதும் போதும்.
தாத்தா போட்டா சரி, சாப்பிடுங்க, அப்புறம் கேளுங்க.
இது இதே போட்டுருங்க. அது இது போதும்.
குழம்பு மட்டும் ஊற்றுறா, குழம்பு பத்தாது.
ம்
ஆ
போ போ போ.
இது
அப்புறம் பார்க்கலாம், இரு.
உனக்குமா குழம்பு
காரமாயிட்டு அப்புறம்
வைக்கிறேன்.
ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்றேன் எங்கள் அப்பா கூட சேர்ந்து வீடியோவில்
தனியாக சாப்பிடணும்.
வீடியோவில்.
வந்து உங்க கூட மாட்டிக்கிட்டாரு இப்போ.
ம்
ஊருக்கு வந்து மாட்டிக்கிட்டாரு, கூட உட்கார வச்சிட்டேன். கரெக்டாக நீ சேரீ கட்டுற மாதிரி அவர் ட்ரெஸ் போட்டு வந்துருக்காரு பார்த்தியா இல்லையா? ஒரே கலர் ட்ரெஸ்ஸு.
நல்லா ரொம்ப காரமாக இருக்கா? நல்லா இருக்கா?
இல்லை இல்லை இல்லை, கரெக்டாக இருக்கு. பரவாயில்ல.
நாங்கள் வந்து ஊட்டியில் காரம் இல்லாமல் சாப்பிட்டோம். நாக்கில் கொஞ்சம் கூட சொரனே இல்லை.
ம்
அதனால் நாங்கள் காரமாக போட்டு சாப்பிட்டோம். காரமாக செஞ்சுருக்கோம். அதான் உனக்கு எப்படி இருக்குன்னு கேட்குறோம்.
எனக்கு பரவாயில்ல, சுமாராக இருக்குது.
மீன் குழம்பு மீன் குழம்பு செம்மையாக இருக்குது.
மழை வராமல் தான் பரவாயில்ல. அங்கே எப்படின்னு தெரியலையா?
ஆ
மழை வரா மாதிரியே இருக்குது.
ம்
நான் வந்ததுலேருந்தே மழை வர மாதிரி தான் இருக்குது.
பரவாயில்ல, அக்னி வெயிலுக்கு வெயில் இல்லாமல் இருக்கா?
நாங்கள் நாங்கள் வரும்போதே வந்து ஈவினிங் நைட் ஃபுல்லாக மழை.
ம் ம் ம்
நான் மழை நனைஞ்சு தான் வந்தோம். நாலு மணி நேரம் மழை நனைஞ்சு தான் வந்தோம் இல்லைப்பா?
ஆமாம், சேலம் வாழப்பாடியில் ஆரம்பிச்சிது, பாண்டிச்சேரி வரைக்கும் மழை தான்.
ம்
ம்
இந்தாம்மா மீன் வேணுமாம்மா?
ம் ஒரு மீன் இருக்குது.
மீன் தாத்தா உங்களுக்கு மீன் வேணுமா?
ம் போதும் வேணும்ப்பா.
மீன் ஒன்று, மீன் குழம்பு வேணுமா?
ம் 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 போதும்ப்பா போதும்.
மீன் கொஞ்சம் குழம்பு ஊற்றுறா.
குழம்பா?
ம் போதும் போதும்.
குழம்பு ஊற்றியா?
ஆ
கொஞ்சம் குழம்பு.
திடீர்னு எங்கள் அப்பா வந்து சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு.
ம்
அதுவும் விக்கிக்கு தேவயானிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவர் வந்து அதுவும் தேவயானி வந்து நேராக வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு. தேவயானிக்கு ரொம்ப சந்தோஷப்படுறா. இதுவரை அடுத்த வீடியோ பார்க்கலாம். பபாய். அண்ணா பாய் சொல்லலாம்.
தாத்தா.
பாய் பாய் பாய்.